நாம் தமிழரை பலப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட ஒரு டெக்னிக்கா? இந்த டெக்னிக்ல யார் யாரெல்லாம் பின்னாடி இருக்காங்க?
சர்ச்சஸ் இருக்கு இல்லையா, சர்ச்சஸ், என்ஜிஓஸ், இவங்களை எல்லாரையுமே வந்து பாஜக அரசு பிடிக்குது. ஃபாரின்லேருந்து நிதி வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாத்தையும் பிடிக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா எல்டிடிஇ வந்து தடை செய்யப்பட்ட அமைப்பு. நீங்கள் வந்து அதே எல்டிடியுடைய கொடியை நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கு. எப்படி BJP அலோவ் பண்ணுது? நம்ம தோழர்கள் எல்லாம் கொரேகான் இன்சிடென்ட், அந்த இன்சிடென்ட்ல எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க இல்லையா, யூஏபிஏ. அந்த யூஏபிஏ மூலமா சீமான கைது பண்ணலாம். கைது பண்ணி பல வருடங்கள் வெளியில ஜாமீன்ல வர முடியாத சிறை
செய்யலாம், செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு,
செய்வதற்கு 100% முகாந்திரம் இருக்கு.
முகாந்திரம் இருக்கு.
ஏன்னா அம்பேத்கர் வந்து இந்துத்துவவாதின்னு கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனா எங்களால எந்த சூழ்நிலையிலையும் வந்து பெரியாரை வந்து இந்துத்துவவாதின்னு நிரூபிக்க முடியல. இந்துத்துவாவோட காம்ப்ரமைஸ் பண்ணார்னு நிரூபிக்க முடியல. அவர் இந்துத்துவாவோட காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை, ரைட்டா? அதனால அவரை எக்ஸ்போஸ் பண்ற வேலையை முழுக்க சீமான், ஒண்ணு நீ இதை எடுத்துக்கோ, இல்லைன்னா நீ ஜெயிலுக்கு போ,
சீமானுக்கு ஆதரவா பாஜக அதிமுக வேலை செய்யுமா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி அப்படின்னு இந்த மாதிரி ஃபோர்ஸ் எல்லாம் கொடுத்து, இது எனக்கு முன்னாடி விஜயகாந்த் பண்ணது தான் ஞாபகம் வருது. ப்ரெஸ் மீட்ல தானே உயிர் வாழறாங்க. annamalai ஆகட்டும், seeman ஆகட்டும், யாராகட்டும் உயிர் வாழறது எங்க? அந்த ப்ரெஸ் மீட்ல தானே, அந்த டிவி கேமரால தானே, அந்த சமூக வலைதளங்களை தானே. அதில் வந்து நம்ம அதை கொண்டு போகணும். அது மட்டும் இல்லை, எல்லாராலையும் வந்து திமிர்த்தனமாக தெனாட்டுத்தனமாக பேசிட முடியுமா? எங்களை எல்லாரையும் மாட்டுவார்ல, மாட்டை வைப்போம்ல, அதுக்கான விஷயங்கள் வரும்ல. உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால நீ தப்பிக்கிறதுக்காக இந்த வேஷம் போடுற, போட்டுட்டு போ. ஆனா அதுக்கு கை வைக்கிறது யார? பெரியார். அது எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்?
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே வணக்கம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இதை வந்து போன இன்டர்வியூல பேசணும். அதுல நீங்க சில விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. அதனுடைய தொடர்ச்சியாக கூட நான் அதை பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ திமுக நாம் தமிழர் ரெண்டு பேர் தான் களத்துல இருக்கிறாங்க. அப்படிதான் நிலைமை மாறி இருக்கு. இதுல போட்டியிட முடியாது அப்படின்னு சொன்னதற்கு அதிமுகவும் சரி, இல்ல தவெகவும் சரி, பாஜகவும் சரி ஒவ்வொரு காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம பார்க்கிறோம். இப்போ எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, இப்போ இவர்களுடைய வாக்கு யாருக்கிட்ட போக போகுது? சீமானை பலப்படுத்துவதற்காக, நாம் தமிழரை பலப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட ஒரு டெக்னிக்கா? இந்த டெக்னிக்ல யார் யாரெல்லாம் பின்னாடி இருக்காங்க? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு. உண்மையில இப்ப சீமான் நாம் தமிழர் கட்சி பெறப்பக்கூடிய வாக்கு அப்படின்றது வெறும் நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய வாக்காக தான் இருக்க போகுதா?
கண்டிப்பா இல்லை. அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பரிணாம வளர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கு. எப்படி நீங்க மகாராஷ்டிரால வந்து பாஜக சிவசேனா அப்படின்ற மாதிரி இனி வந்து தமிழகத்தில் வந்து நாம் தமிழர், பாஜக, இந்து முன்னணி, RSS, Vishwa Hindu Parishad, நமோ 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 நாராயணாயா சிவாய நமகா அப்படின்ற மாதிரி இந்த ஆன்மீக குழுக்களில் அந்த குழுக்குள்ள ஒரு குழு தான் நாம் தமிழர் குழு. அதாவது அவங்க வந்து at the end of the fag end வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. சீமானுக்கு ஒரு பெரிய கிரைசிஸ் இருக்கு. அது வந்து அவர் வெளிநாட்டிலேருந்து சட்டவிரோத பணத்தை பெறுறார். வெளிநாட்டிலேருந்து அவருக்கு வரக்கூடிய பணத்துக்கு ஆனால் கணக்கு வழக்குகள் எதுவுமே கிடையாது. அவர் இது வரைக்கும் தேர்தல் கமிஷன்லையும் வெளிநாட்டிலேருந்து அவர் பெறக்கூடிய நிதிக்கான கணக்கை சமர்ப்பிக்கல. அவர் சொல்றாரு, நான் வந்து எனக்கு நண்பர்கள் தான், அவரோட சொத்துக்களை கூட அவர் பேர்ல வாங்கல, அவர் வேற யார் யார் பேர்லயோ வாங்கி தான் அந்த கட்சியுடைய தலைமையகம் உட்பட அவர் வேற யார் யார் பேர்லயோ தான் வாங்குறாரு. பல டிரான்சாக்ஷன்ஸ் வந்து அவருக்கு வரக்கூடியது திரள் நிதின்றாங்க, அந்த நிதி இந்த நிதின்றாங்க. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா சர்ச்சஸ் இருக்கு இல்லையா, சர்ச்சஸ், NGOs, இவங்களை எல்லாரையுமே வந்து பாஜக அரசு பிடிக்குது. ஃபாரின்லேருந்து நிதி வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாத்தையும் பிடிக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா LTTE வந்து தடை செய்யப்பட்ட அமைப்பு, இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பு. நீங்கள் வந்து அதே LTTயுடைய கொடியை நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கு. எப்படி BJP அலோவ் பண்ணுது? LTTE வந்து இன்டர்நேஷ்னலி தடை செய்யப்பட்ட அமைப்பு, ரைட்டுங்களா? இன்னைக்கு வந்து சைனா வந்து அனுராவுக்கு பிரம்மாண்டமான வரவேற்பை வந்து கொடுக்குது சைனா. அப்போ இந்தியா வந்து LTTE அந்த காலத்துல இந்திரா காந்தி வந்து தன்னுடைய காயினா நவுத்தி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. LTTE வந்து இலங்கை விஷயத்துல இந்தியாவுடைய காயா நவுத்திட்டு இருந்தாங்க. இப்போ இதே LTTE வந்து முழுக்க பேன் பண்ணப்பட்ட அமைப்பு. LTTயுடைய பணம் வந்து முழுக்க முழுக்க சீமானுக்கு வந்து சேருது. சீமான் வந்து அதுல கணக்கு வழக்கே கிடையாது, அதுல நீங்க எதுவுமே கிடையாது. அவர் வந்து ஆயுத கடத்தல்ல முன்னாள் ஈடுபட்ட முன்னாள் ஈழத்தமிழர்கள், போதைப் பொருள்ல ஈடுபட்ட ஈழத்தமிழர்கள், இவங்களுடைய காசெல்லாம் தான் வந்து சீமானுக்கு வருது. அப்போ இது எல்லாத்தையும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சீமான ஒரு வார்னிங் கொடுக்குது, ஒழுங்கா நாங்க சொல்றதை கேளு, ரைட்டா? இல்லைன்னா NIA வந்து சாட்டை துரைமுருகன் வீட்டுக்கு போச்சு இல்லை, NIA அது சும்மா போனது.
ஆமா.
சீமான் வீட்டுக்கே போகும் NIA போகும்.
ஓ, அது ஒரு பயமுறுத்தல்.
போறதோட இல்லை, கேளுங்க, இது பயமுறுத்தல்லாம், அது பயமுறுத்தல்.
இல்ல இல்ல, சாட்டை துரைமுருகன் வீட்டுக்கு அமிச்சது. ம் ம் ம்
NIA வந்து சீமான் வீட்டுக்கு போறது பயமுறுத்தல்லாம் கிடையாது.
ம்
போறது மட்டும் இல்லை, நம்ம தோழர்கள் எல்லாம் குறைகான் இன்சிடென்ட், அந்த இன்சிடென்ட்ல எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க இல்லையா, UAPA.
ரைட்டா? அந்த UAPA மூலமா சீமானை கைது பண்ணலாம். கைது பண்ணி பல வருடங்கள் வெளியில ஜாமீன்ல வர முடியாத சிறை
செய்யலாம், செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு,
செய்வதற்கு 100% முகாந்திரம் இருக்கு.
முகாந்திரம் இருக்கு.
ஏன்னா நீ வந்து LTT கொடியை வந்து தமிழகத்துல பயன்படுத்துற ஒன்று, ரெண்டு வந்து அது தடை செய்யப்பட்ட அமைப்பு, ரெண்டு வந்து வெளிநாடுகள்ல இருந்து நீ பெறக்கூடிய அமௌண்ட்டுக்கு கணக்கே கிடையாது, அதெல்லாம் இல்லீகலா பெறப்படக்கூடிய அமௌண்ட்டு. ரைட்டா? அப்போ வந்து உன்னை வந்து இந்திய நாட்டு சட்டப்படி தண்டிக்கலாம், சிறையில வைக்கலாம். இதுதான் சீமானுடைய பொசிஷன். இந்த பொசிஷன்ல தான் அவர்கிட்ட பார்கெனிங்.
என்ன மாதிரி பார்கெயின் பண்றாங்க?
பார்கெனிங் என்னன்றதுன்னா, நாங்கள் வந்து பெரியாரை வந்து இனிமேட்டு தமிழகத்தில் வந்து பாஜகன்னு ஒன்று உச்சரிக்கப்படணும்னாலே பெரியார்னு ஒன்று இருக்கக்கூடாது. பாஜக எதிர்ப்பு தான் வந்து தமிழக அரசியலுடைய அடிநாதத்தையே தீர்மானிக்கிறது periyar, பாஜக எதிர்ப்பு. அப்போ பாஜக எதிர்ப்புக்கு அடிநாதமா இருக்கக்கூடியது பெரியாரியம். அப்போ அந்த பெரியாரியத்தை அடிக்கணும். நாங்கள் இன்னி இது வரைக்கும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகலை. நாங்கள் அம்பேத்கரோட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம், காந்திஜியை சுட்டு கொன்னோம், காந்திஜியை காம்ப்ரமைஸ் பண்ணோம், அம்பேத்கரோட காம்ப்ரமைஸ், கேரளாவில் நாராயணகுருவோட காம்ப்ரமைஸ், ஐயா வைகுந்தரோட காம்ப்ரமைஸ், மேல்மருவத்தூர் பங்காரடிகளாரோட காம்ப்ரமைஸ், காஞ்சி சங்கராச்சாரியார் ரியல் எஸ்டேட் பண்ணவர், கற்பழிச்சவர், கற்பழிக்காதவர், எல்லாரோடையும் காம்ப்ரமைஸ், லோகத்தில் இருக்க எல்லா சுவாமியார்களோடையும் காம்ப்ரமைஸ். ரைட்டா? சிருங்கேரி மடத்தோடையும் காம்ப்ரமைஸ், காஞ்சி மடத்தோடையும் எல்லாமே காம்ப்ரமைஸ், ஆந்திராலையும் காம்ப்ரமைஸ், எங்களுக்கு எல்லாரோடையும் காம்ப்ரமைஸ். நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாத ஆட்கள்ல ரொம்ப சிலர் தான் இருக்காங்க. ஒன்று நக்சலைட்டுகள் அன்காம்ப்ரமைஸ், இன்னொன்று கம்யூனிஸ்டுகள், அவங்கள வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது எங்களால். அது எங்களுக்கு விரோதமான தத்துவம், அதெல்லாம் இருந்துட்டு போகிறோம். இப்போ பாதி கம்யூனிஸ்டாகவும் பாதி அம்பேத்கரிஸ்டாகவும் பாதி சோசியலிஸ்டாகவும் மாறி இருக்கிறது ராகுல் காந்தி. அவரையும் எங்களால் காம்ப்ரமைஸ், அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் பேசிக்காக எங்களால் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாத ஒரே ஒரு ஆள் மதத்திலையும் அரசு பண்பாட்டிலையும் யாருன்னா periyar. எங்களால் காம்ப்ரமைஸ் பண்ண முடியல. ஏன்னா எங்க தத்துவமே வந்து பிராமணர்கள் தங்களது அதிகாரத்தை மீண்டெடுக்கும் வர்ணாசிரம தத்துவம் தான் எங்க தத்துவம். அந்த தத்துவத்துல வந்து பிராமணர்கள் தான் தலைவர்கள். ரைட்டா? RSSக்கு பிராமணர்கள் தான் தலைவர்கள். அதுக்காக தான் அந்த தத்துவம் உருவாச்சு. அதுக்கு உரிய வடிவம் தான் அந்த பாசிசம். அந்த பாசிசத்துல கதாநாயகனா இருக்கிற பிராமணர்களை எதிர்த்து அம்பேத்கர் பிராமணர்களை எதிர்த்தார், பிராமணத்துவத்தை எதிர்த்தார். ஆனா periyar அளவுக்கு தனிப்பட்ட முறையில பிராமணர்களை எதிர்த்து குரல் கொடுத்தவர் இந்தியாவிலேயே யாரும் கிடையாது. அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ண முடியல, ரைட்டுங்களா? அம்பேத்கர் வந்து இந்துத்துவவாதின்ற அளவுக்கு நாங்கள் இன்னைக்கு பல புத்தகங்களை நிரூபித்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அம்பேத்கர் வந்து இந்துத்துவவாதின்னு கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் எந்த சூழ்நிலையிலையும் வந்து பெரியாரை வந்து இந்துத்துவவாதின்னு நிரூபிக்க முடியல. இந்துத்துவாவோட காம்ப்ரமைஸ் பண்ணார்னு நிரூபிக்க முடியல. அவர் இந்துத்துவோட காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை, ரைட்டா? அதனால அவரை எக்ஸ்போஸ் பண்ற வேலையை முழுக்க சீமான், ஒண்ணு நீ இதை எடுத்துக்கோ, இல்லைன்னா நீ ஜெயிலுக்கு போ, இதுதான் டீலு.
ஓ
ஒண்ணு நீ பெரியாரை எதிர்த்து நில்லு, இல்லைன்னா நீ ஜெயிலுக்கு போ. ஏன்னா உங்ககிட்ட அவ்வளோ ஓட்ட உடைசல் இருக்கு. இந்த திரள் நிதியிலையும் இருக்கு, ஈழ ஆதரவுலையும் இருக்கு, இந்திய வெளியுறவு கொள்கையிலையும் இருக்கு, தீவிரவாத எலிமெண்ட்ஸோட உனக்கு இருக்கிற க்ளோஸ்னஸ்லையும் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஒன்று ஜெயிலு, UAPA, அது மூலமா ஜெயிலுக்கு போ, இல்லைன்னா, ஏன்னா சீமானோட கேரியர் முழுக்க அவர் பொட்டால மற்றவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டு உள்ள போகும்போதெல்லாம் அவர் கூட இருந்ததே கிடையாது, ரைட்டுங்களா? கொளத்தூர் மணி ஆகட்டும், நக்கீரன் கோபால் அண்ணன் ஆகட்டும், மற்றவங்களாகட்டும், இவங்க எல்லாருமே நெடுமாறன் ஆகட்டும், எல்லாமே பொட்டால உள்ள போகும்போதெல்லாம் சீமான் போனதே கிடையாது. அவர் எந்த விதமா தேசிய பாதுகாப்பு சட்டம் தான் ஒரு தடவை அவர் மீது பாஞ்சதுன்னு சொல்லுவாங்க. தேசிய பாதுகாப்பு சட்டம் ஒரு முறை பாஞ்சது. இப்போ உன் மேல இருக்கக்கூடிய கேசஸை கணக்குல போட்டா சம்பந்தமே கிடையாது. கேட்டா ஒரு தீவிரவாத இயக்க தலைவனுக்கு தொடர்புடைய எல்லா விஷயமும் உங்க இல்லை இருக்கு. ஆர்ம்ஸ் ஆக்ட் வரைக்கும் இருக்கு.
சரி, ஓகே. அப்போ பாஜக இயக்கத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கு சீமான் நடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ அவர்
அதுதான் ஈரோடு கிழக்குல வருது.
ஓ அதனுடைய தொடர்ச்சி தான் ஈரோடு கிழக்குல.
ஈரோடு கிழக்குல வந்து வருது. ஈரோடு கிழக்குல அவர் போட்டி போடுறதா இருந்தார். அவர் இப்ப போட்டி போடல.
ஓ, அவரே நேரடியா போட்டி போறான்னு முடிவு.
போட்டி போடுற மாதிரி இது. அவர் போட்டி போடுறான்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் ஒருத்தர் நம்ம தமிழா பாண்டியன் கூட போய் வேட்புமனு எல்லாம் தாக்கல் பண்ணிட்டாரு. சீமான் போட்டி, அவர் பெரியாரிஸ்ட், பெரிய சீமான் போட்டி போடுறாருன்னா அவர் போய் தாக்கல்லாம் பண்ணிட்டார். பார்த்தா சீமான் போட்டி போடல, அவர் போட்டி போடுறதா இருந்தது. ஆனா மிக மிக கடுமையான எதிர்ப்பு வருன்றதுனால அவர் போட்டி போடல, அதை ஒதுங்கிட்டாரு.
சரி, இப்போ சீமானுக்கு ஆதரவா பாஜக அதிமுக வேலை செய்யுமா? ஸோ நீங்க சொல்றதன்படி பார்க்கும் பொழுது சீமானை முழுவதுமாக இன்னைக்கு பாஜக இயக்கிக்கிட்டு இருக்கு. இப்போ தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிமுக களத்துல இல்லை. இப்போ அதிமுகவினுடைய வாக்குகள் சீமானுக்கு வருமா? பாஜக நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ இறங்கி நாம் தமிழருக்காக வேலை செய்யுமா? விஜயினுடைய ரசிகர்கள் என்ன பண்ண போறாங்க? இந்த கேள்வி இருக்கு.
விஜய்க்காக தான் இந்த பெரியார் விஷயத்தை எடுத்தார் சீமான். விஜய்க்கு பதில் சொல்ல போய் தான் எடுத்தார். அதுதான் அது அந்த விஷயம், அந்த ஸ்ட்ரோக்.
அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒன்றா பார்க்க முடியாது, ரெண்டு பேரையும் ஒன்றா இணைக்க முடியாது அப்படின்ற அடிப்படையில் தான் வந்து தாயோட உறவு, மகளோட உறவு, தங்கையோட உறவு, தமக்கு இப்படிலாம் பெரியார் பேசினாருன்னு ஒரு பொய், ஒட்டுமொத்தமான ஒரு பொய்யை இறக்கி விட்டு அதில் மாட்டிக்கிட்டார், அந்த இதில் மாட்டிக்கிட்டார். ஆனால் விஜய் பெரியாருக்கு ஆதரவாக இது வரைக்கும் ஒரு சின்ன கருத்து கூட சொல்லலை. விஜய் வந்து பேசிக்காக விஜயா இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையில செயல்படுறதை விரும்புகிறாங்க. நான் வந்து திமுகவுக்கு எதிரான ஆள் அப்படின்னு தான். இப்போ ஆதவ் அர்ஜுன் வந்து உக்காந்து விடுதலை சிறுத்தைகள் உக்காந்துக்கிட்டு திமுகவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தார் அவர். அப்போ திமுக வந்து மிக கடுமையா எதிர்த்து அவர் வெளியில வந்தவுடனே இப்போ என்ன சொல்றாரு, எம்ஜிஆருக்கு ஆதரவா இன்னைக்கு ட்வீட் போடுறாரு. அப்போ அவர் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்கு. அவர் அப்படியே அந்த பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து அதிமுகவோட இணைச்சி அப்படி அவரோட டிராவல் இருக்கு. முடிஞ்சா விடுதலை சிறுத்தைகளை அங்கேருந்து கழட்டி எடுத்துக்கிட்டு அவங்களோட கான்டாக்ட்ல இருந்திருப்பார் இல்லையா, அந்த விடுதலை சிறுத்தைகளை வந்து கழட்டி எடுத்துக்கிட்டு போறதுக்கான அந்த விஷயங்கள் அவர் இருக்கார். அப்போ விஜயும் இன்னைக்கு எம்ஜிஆரை பாராட்டியிருக்கார், ரைட்டா? எந்த பெரியாரை வந்து கேவலமா பேசுறாரு, கொள்கை தலைவர்னு நீ சொல்றியோ அந்த பெரியாரை வந்து கேவலமா பேசுறதை எதிர்த்து நீ வந்து நிக்கல. ஆனா கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு எம்ஜிஆரை வந்து நீ பாராட்டி கூத்தாடி என்பதை கூட பொய்யாக்கி தனது சாதனையால் நிரப்பி வெற்றி கண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அதே தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் அதே ஸ்ட்ரோக்ல தான் வரா. அப்போ விஜய், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, நம்ம அண்ணன் எடப்பாடி, அவர் ஆல்ரெடி ஏடிஎம்கே தானே, எல்லாமே ஒரே ஸ்ட்ரோக்குக்குள்ளதான் இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து உருவாக்க நினைக்கிறது திமுக எதிர்ப்பு மாயையை தான் உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாயை தான் இப்போ ஈரோடு கிழக்கு தேர்தல்லையும் திமுக வர்சஸ் நாம் தமிழர் அப்படின்ற ஒரு அணி வரும். அப்போ அதிகபட்சமா இப்போ வந்து இந்துத்துவா சொல்லக்கூடிய அதே லைன்ஸை வந்து பின்பற்றக்கூடியது வந்து அண்ணா சீமா. அப்போ ஒரு 3000 ஓட்டு அங்க இருக்கு சீமானுக்கு. ஏற்கனவே 10,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. அந்த 10,000 திரும்பி வருமான்னு தெரியல. ஒருவேளை விஜய் நின்று இருந்தா அந்த 10,000 திரும்பி வராது, விஜய்க்கு போயிருக்கும் பாதி ஓட்டு அதில் விஜய்க்கு போயிருக்கும். விஜய் கட்சி நிற்காதனால ஒரிஜினல் சீமான் ஓட்டு வந்து அவருக்கு வரும். ஒரு 10,000 ப்ளஸ் 3,000 ஒரு 13,000. இப்போ அதிமுக வாங்கின 40,000 ஓட்டு, அது எப்படி அப்படின்றது தான் ஒரு விஷயம். அதில் வந்து அதிமுக லேட்டர் ஸ்டேஜஸ்ல வந்து பெரியார சீமான் திட்டினதை வந்து அதிமுக எதிர்ப்பு தெரிவிச்சு.
ரெண்டாவது, periyar வாழ்ந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்த மண் அது. ஈரோடு கிழக்குன்றது பெரியாரோட மண் அது. அந்த மண்ணுக்குள்ள வந்து இவங்க விளையாடுறதுன்றது வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க, மக்களே விரும்ப மாட்டாங்க. அதனால இந்த முறை அதிமுக வாக்குகள் வந்து வழக்கம் போல விக்கிரவாண்டியில வந்து அதிமுக வாக்குகள் வந்து திமுகவுக்கு போச்சு. அது மாதிரி அதிமுக வாக்குகள் வந்து திமுகவுக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பாஜக வாக்குகள் வந்து கன்ஃபார்மா சீமானுக்கு தான் வரும். மொத்தம் சீமானுக்கு வாக்குகள் அதிகரிக்கும், போன தடவை வாங்கினதை விட அதிகரிக்கும். ஆனா எந்த விதத்திலும் அது நிர்ணயிக்கக்கூடிய அளவுல வராது. அதாவது இப்ப இவங்களுடைய ஸ்ட்ரோக்கோட நிர்ணயம் எப்படி இருக்குன்னா, அந்த வாக்குகள் எப்படி வரணும் அப்படின்றது இவங்களுடைய ஸ்ட்ரோக்கா இருக்குன்னா, அதாவது இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு அலை வீசுது. இந்த ஆட்சிக்கு எதிரான அலை. இப்ப மணிலாம் சொல்றாருல, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஹைகோர்ட்ல இருந்து எல்லா கோர்ட்டும் வந்து பெண்களுக்கு இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லைன்னு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மேல ஜட்ஜ்மெண்ட் சொல்லுது. எதிர்த்து பேசுறவனெல்லாம் கணக்குல எடுத்துக்கூடாது, சுப்ரீம் கோர்ட்டு கோர்ட்டுக்குள்ள தான் கணக்குல எடுத்துக்கணும்னு மணி கண்ணை விரிச்சு பேசிட்டு இருக்காருல, அந்த மாதிரி ஒரு அலை வந்து இந்த அரசுக்கு எதிராக வீசுது. பெண்களுக்கு எதிராக இந்த அரசு இருக்குது, ரைட்டா? இந்த அரசு வந்து சட்டம் ஒழுங்குல சரியில்லை, இந்த அரசு தலித்துகளுக்கு எதிராக இருக்கு, இந்த அரசோடைய எல்லாமே ஃபெயிலியர். விலைவாசி ஏற்றம் கண்ணுக்கு அதிகமாக போயிடுச்சு. பொங்கல் இனாம் வந்து கொடுக்கல, 1000 ரூபாய் கொடுக்கல மக்களுக்கு, வந்து பொங்கல் இனாம் கொடுக்கல. போன தடவை வந்து பட்டியல அடைச்சி வச்சு பொய்யா ஓட்டு வாங்கினாங்க. அப்போ இந்த முறை வந்து அது அந்த மக்கள் வந்து விடுதலைன்ற இதுல வராங்க. இப்போ கடுமையான போட்டி இல்லை, போட்டி இருக்கிறது ஒரே ஒரு ஆளு, அண்ணன் சீமான் தான். அவரு கூட அவர் நிக்காம அவரோட தொண்டரை தான் வந்து நிக்க வச்சிருக்காரு. இன்னைக்கு சூழ்நிலையில நிக்க வச்சிருக்கு. அதனால இவங்களுடைய ஷோக்கு வந்து எப்படியும் ஒரு 10,000, 3,000, 13,000, 13,000, ஒரு 40,000, 53,000, 53,000 பிளஸ் அதிருப்தி ஓட்டு ஒரு 40,000, 1,00,000 ஓட்டு வாங்கணும் சீமான்.
சீதாலட்சுமிக்கு பதிலாக சீமான் இருக்கலாம்.
ஆமா, ஏன் அந்த சீதாலட்சுமியை நிக்க வச்சாங்க தெரியல.
ம் ம் ம்
பாவம் சீதாலட்சுமி வந்து ஒருவேளை தியாகலட்சுமியா தமிழக அரசியல் வரலாற்றுல வந்து ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கக்கூடிய லட்சுமியா வரும்னு நினைக்கிறேன். அதுவும் அது கவுண்டர் பேஸ்டு, திமுக கேண்டிடேட் வந்து முதலியார் பேஸ்டு கேண்டிடேட்டு, கவுண்டர்கள் ஒரு செட் அங்கே இருக்கு. அது போன எலெக்ஷன்லயும் சீமான் ட்ரை பண்ணார், கவுண்டர்லாம் நிற்க வச்சு.
ட்ரை பண்ணாங்க. அதே தான் இப்போவும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
விஜய் அவர்கள் அவருடைய கட்சியினுடைய தவெகவினுடைய கொள்கை தலைவர் periyar, திமுக அதிமுகவினுடைய கொள்கை தலைவர் periyar தான். அப்போ பெரியாருக்கு எதிராக பேசிய, அதுவும் உண்மைக்கு புறம்பான சாதாரண விஷயத்தை பேசல, மிகப்பெரிய அவதூறை பெரியாருக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு seeman பேசியது பொய் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதிமுகவுக்கு தெரியும், திமுகவுக்கு தெரியும், விஜய் அவர்களுக்கும் தெரிந்திருக்க வேண்டும், அதான் நியாயம். அப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு சீமானை தோற்கடிக்க வேண்டும். ஏன்னா அது நாம் தமிழரை தோற்கடிக்க வேண்டும், அது பெரியாருடைய மண். அப்ப அந்த இடத்துல seeman வாங்கக்கூடிய, நாம் தமிழர் வாங்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுமே பெரியாருக்கு எதிரான ஓட்டாக கருதப்படும். நாளைக்கு வந்து அவங்க வாங்கின 10,000 வாங்கினா கூட நான் பெரியாருக்கு எதிராக பேசினேன், எனக்கு வந்து ஓட்டு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி கூட அவங்க சொல்லலாம். இப்போ அதை விட குறைவாக ஓட்டு வாங்க வேண்டும் அப்படின்றத இவங்க 3 பேருக்கும் பொறுப்பு இருக்குல்ல. விஜய்க்கும் பொறுப்பு இருக்கு, அதிமுகவுக்கும் பொறுப்பு இருக்கு, திமுகவுக்கு பொறுப்பு இருக்கு. அவங்க களம் காண்கிறார்கள். இவங்க 2 பேரும் களம் காணல. அப்ப இவங்க 2 பேரும் seeman அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. பட் ஸ்ட்ராங்கா seeman பேசியது தவறு, பெரியாருக்கு எதிராக இப்படிப்பட்ட கருத்தை தெரிவித்துவிட்டு பெரியாருடைய மண்ணிலேயே அவருடைய கட்சியை சேர்ந்த வேட்பாளர் போட்டியிடுகிறார் அப்படின்ற அளவுக்காவது அதை தொட்டு பேச வேணுமா வேணாமா?
கண்டிப்பாக பேசணும். அதை விட எனக்கு வந்து சீமானுடைய ப்ரெஸ் மீட்டை பார்க்கும்போது என்னுடைய சின்ன வயசு ஞாபகம் தான் திரும்ப வருது. அந்த ப்ரெஸ் மீட்டில் பத்திரிகையாளர்களை வந்து கேவலமாக ஒரு டீல் இருக்கும். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. அதாவது இவர் பேசுறது பெரியாரை பற்றி ரொம்ப தவறான ஒரு கருத்து. இப்போ அதை எதிர்த்து ஒரு பத்திரிகையாளனுக்கு ஒரு கருத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து கேள்விகளை தொடுத்து வரும்போது நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி அப்படின்னு இந்த மாதிரி ஃபோர்ஸ் எல்லாம் கொடுத்து, இது எனக்கு முன்னாடி விஜயகாந்த் பண்ணது தான் ஞாபகம் வருது. ஸோ இவங்களை வந்து சீமானை வந்து பத்திரிகையாளர்களே வந்து மிக சரியாக டீல் பண்ண வேண்டிய தேவை என்பது இருக்கு. ஏன்னா தமிழகத்துல திராவிட இயக்கத்தினால உருவாகி படித்து கருத்துருவாக்கம் பெற்று திராவிட இயக்கத்தினால நின்ன பத்திரிகையாளர்கள் தான் அவங்க. திமுக அதிமுக அதெல்லாம் தாண்டி, பாஜகவை நான் சொல்ல, திமுக அதிமுக அதெல்லாம் தாண்டி திராவிட இயக்கத்தால உணர்வு பெற்ற உணர்வாளர்களாக படித்தவர்களாக தான் பத்திரிகையாளர்கள் வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு பெரிய பெரியாரை பத்தி இனி seeman பேசும்பொழுது ஒரு மிக கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து ஒரு கூட்டா நம்ம கொண்டு வரணும். அதுக்கான உருவாக்கத்தை வந்து கருத்துருவாக்கத்தை வந்து பத்திரிகையாளர்கள் மத்தியிலேருந்தே நம்ம ஆரம்பித்து அதை ஒரு பௌதீக இயக்கமாக சீமானோட இவங்க எல்லாம் உயிர் வாழறது எதுல? ப்ரெஸ் மீட்ல தானே. ப்ரெஸ் மீட்ல தானே உயிர் வாழறாங்க. annamalai ஆகட்டும், seeman ஆகட்டும், யாராகட்டும் உயிர் வாழறது எங்க? அந்த ப்ரெஸ் மீட்ல தானே, அந்த டிவி கேமரால தானே, அந்த சமூக வலைதளங்களை தானே. அதில் வந்து நம்ம அதை கொண்டு போகணும். அது மட்டும் இல்லை, தவெக வந்து சீமானுக்கு பதில் சொல்லாமல் இருக்கிறது வந்து மிக கேவலமான பொறுப்பற்ற செயல். அது எந்த விதத்துல நியாயம்னு கூட அது எனக்கு டைஜஸ்ட் பண்ண தெரியல. அதிமுக லைட்டா சொல்லியிருக்காங்க, மூத்த தலைவர்களை எல்லாம் அப்படி பேசுறது தப்பு, அப்படி வந்து பேசுறது வந்து சீமானின் போக்கை வந்து அதிமுக எதிர்க்கிறது அப்படின்றது. திமுக இன்னும் ஸ்ட்ராங்கா போகணும், இன்னும் ஸ்ட்ராங்கா போல திமுக. அவங்க வந்து சீமானை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் போகும்பொழுது சீமான் வந்து இடைத்தேர்தலில் நின்ட்டார். இடைத்தேர்தல் வந்து சீமானுக்கான ஒரு தளமாக போனதுனால அரசு வந்து தயங்குது. இது வந்து திராவிட இயக்கங்கள் இருக்குல்ல, திராவிட இயக்கங்கள் அவங்களும் வந்து ரொம்ப சீரியஸாக இதை எடுக்கல. அவங்க வந்து இன்னைக்கு இந்நேரம் வந்து கொளத்தூர் மணியோ சரி, விடுதலை ராஜேந்திரனும் சரி, அவங்கெல்லாம் வந்து நேரடியாக ஈரோட்டில் முகாம் போட்டு உக்காரணும்.
விடுதலை ராஜேந்திரன்.
தீகா வீரமணியும் உட்காரணும். தீகா வீரமணி வந்து அவருக்கு தார்மீக கடமை இருக்கு, அவர் போய் உட்காரணும். சுபவீ போனோம், ஜெகத் கஸ்பர் மாதிரி ஆட்கள் போனோம், periyar தொண்டர்கள்னு நீங்க இது வரைக்கும் அறியப்பட்டவன் எல்லாமே போகணும். ஈரோடு களத்துக்குள்ள போகணும், அங்க இருக்கக்கூடிய கேம்பெயின்குள்ள பதில் சொல்லணும். இல்லைன்னா கூட வெளியில இருந்து கூட பதில் சொல்லணும். வெளியில வந்து இந்த பெரியாரை பத்தின கேம்பெயின் வந்து அவர் வந்து தங்கச்சிங்களையும் அக்காலையும் எல்லாரையும் வந்து கேவலமா உடல் உறவு கொள்ளணும்னு அவர் சொன்னார்னு சீமான் சொல்றது எந்த அளவுக்கு மோசம்ன்றதை சொல்லணும். மூணாவது, இது தொடர்பா நீதித்துறையில ஹைகோர்ட்ல ரைட்டா இந்து மதத்தை இழிவுபடுத்தினா வழக்கு தொடர்றாங்கல்ல. இப்ப periyar அந்த சந்தர்ப்பத்துல பேசினது வந்து ஒரு இந்து மத சாங்கியத்துல இருந்த ஒரு விஷயத்தை எடுத்து பேசுறாரு அவர். வர்ணாசிரமத்துல அதுல இதுல இருந்ததை எடுத்து பேசுறாரு, அவ்வளவுதான். ஒரு இந்து மத சாங்கியத்துல இருந்த விஷயத்தை எடுத்து பேசுறாரு. அப்போ அவரை வந்து இந்த வகையில நீங்க வந்து டெஃபமேஷன் பண்ண முடியும்னா அது எதிர்த்த சட்ட ரீதியான போராட்டம் வேணும். சபரிமலை கோயிலுக்கு ஐயா பெண்கள் போகக்கூடாது என்பதற்காக எத்தனை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மாதிரி நீங்க வந்து நாராயணகுருவை எதிர்த்துலாம் கேரளாலாம் பேசிட்டுலாம் நிற்க முடியாது. ஐயா வைகுண்டரை எதிர்த்து நீ வந்து கன்னியாகுமரியில பேசிட்டுலாம் நீ நடமாடலாம் முடியாது, அடி விழும். அப்போ பெரியாரை எதிர்த்து பேசுறாங்கன்னா அதுக்கான பௌதீக சக்தி என்பது இன்னும் சரியா திரளல, பத்தலை, ரைட்டா? இந்த பௌதீக சக்திகள் திரளும் போதுதான் அரசியல் கட்சிகள் வாய் திறக்கும். ஏன்னா பௌதீக சக்திகள் திரளும் போது ஓட்டு மாறும். நீங்க இப்போ ஜீசஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள், அவரை எதிர்த்து நீங்க பேச முடியுமா? முடியாது. அப்ப இந்து கடவுளை எதிர்த்து நம்ம ஆபாசமாலாம் நம்ம ஒரு யூடியூப்ல பேசிட முடியுமா? இந்த கருப்பர் கூட்டத்துக்கு என்ன நடந்தது? கந்த சஷ்டி கவசத்தை பத்தி பேசினது தானே அவங்களுக்கான பிரச்சனை வந்தது. ஸோ அதையே பிரச்சனையாக்கும் போது இதெல்லாம் ஏன் பிரச்சனையாக முடியாது?
ஸோ அதுக்கான பௌதீக சக்திகளா கருத்து திரட்டப்படணும். அந்த கருத்து திரட்டப்படுறது வந்து நம்ம பத்திரிகையாளர்களா இருக்கனால பத்திரிகையாளர்கள் அமைப்புகள் மூலமா அந்த கருத்தை வந்து பெரிய அளவுக்கு திரட்டி அதுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நம்ம கொண்டு போனோம். அந்த போராட்டங்கள் பெரிதாக பெரிதாக மீடியாக்கள்ல சண்டை வந்து இவர் போட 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 எல்லாரையும் சீமானாலையும் சாட்டை துரைமுருகனாலையும் இடும்பவனம் கார்த்திகாலையும் எல்லாரையும் ஹேண்டில் பண்ண முடியுமா? நாங்கெல்லாம் ஜெயலலிதாவே பார்த்தவங்க, ரைட்டா? ஜெயலலிதாவோட Z+ கான்வாயை மறிச்சவன் தான் இப்போ உட்காந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு எல்லாம் பார்த்தவங்க நாங்கள், ரைட்டா? இப்போ எல்லாராலையும் வந்து திமிர்த்தனமா திராட்டல்தனமா பேசிட முடியுமா? எங்களை எல்லாரையும் மாட்டுவார்ல, மாட்டை வைப்போம்ல, அதுக்கான விஷயங்கள் வரும்ல. உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால நீ தப்பிக்கிறதுக்காக இந்த வேஷம் போடுற, போட்டுட்டு போ. ஆனா அதுக்கு கை வைக்கிறது யார? பெரியார். அது எப்படி நம்ம அனுமதிக்க முடியும் அப்படின்றது தான் நம்மளுடைய கேள்வி.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.